கொன்றை வேந்தன் உயிர் வருக்கம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாய் தந்தையர் கண்கண்ட தெய்வம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோவிலுக்கு சென்று இறைவனை தொழுவது மிகவும் நல்லது. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. இல்லற வாழ்வே மிகவும் நன்மை பயக்கக்கூடியது. ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். பிறருக்கு உதவி செய்யாதோர் பொருளை தீயவர் பறித்து கொள்வர். உண்டி சுருங்குதல் பெண்டிற்கழகு. குறைத்து உண்ணுதல் பெண்களுக்கு அழகு தரும். ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். ஊராரோடு பகைத்து கொண்டால் குடும்பம் அழிந்துவிடும். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். அறிவியலுக்கு ஆதாரமான எண்ணும் இலக்கிய அறிவுக்கு ஆதாரமான எழுத்தும் நமக்கு கண் போன்றவை. ஏவா மக்கள் மூவா மருந்து. செய் என்று சொல்லும் முன்பே குறிப்பறிந்து செயலாற்றும் பிள்ளைகள் அமிர்தம் போன்றவர்கள். ஐயம் புகினும் செய்வன செய். பிச்சை எடுத்தாவது செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை செய். ஒருவனை பற்றி ஓர கத்திரு. ஒருவனை மணந்து புகுந்த வீட்டிலே வசிக்க வேண்டும். ஓதலின் நன்றே வேதையருக்கு ஒழுக்கம். ஒழுக்கமானது வேதம் ஓதுவதை விட மிக நல்லது. அவ்வியம் பேசுதல் ஆக்கத்திற்கழிவு. பொறாமை பேச்சு வளர்ச்சியை அளிக்கும். அக்கமும் காசும் சிக்கன தேடு. சிக்கனமாயிருந்து தானியத்தையும் செல்வத்தையும் தேட வேண்டும். ககர வருக்கம். கற்பு எனப்படுவது சொல் திறம்பாமை. கணவன் சொல்லுக்கு மாறாக நடவாதிருதலே கற்பு. காவல்தானே பாவையர்க்கு அழகு. காவல் கட்டுப்பாட்டோடு இருத்தலே பெண்களுக்கு அழகு. கிட்டா தாயின் வெட்டென மற. நமக்கு கிடைக்காது என்ற ஒன்றை மறந்துவிடு. கீழோர் ஆயினும் தாழ உரை. உன்னை விட தாழ்ந்தோர் ஆயினும் நயமாக பேசு. குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை. பிறர் குற்றங்களையே ஆராய்ந்து கொண்டிருந்தால் சுற்றத்தார் என்று எவருமே இருக்க மாட்டார்கள். கூரம்பு ஆயினும் வீரியம் பேசேல். பலவானாக இருந்தாலும் கர்ப்ப பேச்சு பேசாதே. கெடுவது செய்யின் விடுவது கருமம். நமக்கு ஒருவர் கெடுதல் செய்தால் அதை அப்படியே விட்டு விடுதலே உயர்ந்த செயல். கேட்டில் உறுதி கூட்டும் உடைமை. தாழ்வு வந்த போதும் மனத்தளராது இருப்பதே மீண்டும் எல்லாவற்றையும் சேர்க்கும். கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. கையில் இருக்கும் பொருளை விட உண்மையான செல்வம் கல்வியே ஆகும். கொற்றவன் அறிதல் உற்றிடத்து உதவி. தேவை இருக்கும் இடம் சென்று உதவி செய்தலே ஆட்சி செய்வோர் அறிய வேண்டியது.
கோள் செவிக்குரலை காற்றுடன் நெருப்பு. கோல் மூட்டி கலகம் செய்வோர் காதில் கோள் சொல்வது காற்றுடன் கூடிய நெருப்பு போன்றது. கௌவை சொல்லின் எவருக்கும் பகை. எவரையும் பழித்து கொண்டே இருந்தால் அனைவருக்கும் அவன் பகையாளி ஆவான். நன்றி.